Hi, welcome back to Riyaraj rpn vlogs. இன்னைக்கு நம்ம என்ன video பார்க்க போறோம்னா, லாஸ்ட் வீக் வந்து எங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு நேர்த்திக்கடன் நிறைவேற்றிட்டு வந்தோம். அதுதான் இந்த video ஃபுல்லாக ஒரு பெரிய vlog-ஆ போட்டிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. video பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க கொடுக்குற சப்போர்ட் வந்து மேலும் மேலும் எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸான video போறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்கள் எப்பயுமே வருஷத்துக்கு ஒரு தடவை ஃபேமிலியோட கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வைப்போம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி குலதெய்வ கோயிலை பத்தி போடும்போது நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். எங்க மாமனார் மாமியார் வர முடியாது, அவங்க வயசானவங்கன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம அவங்களால ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி வர முடியாது. அதனால தான் நான் எப்பயுமே நாங்க மட்டும்தான் வருவோம். எங்க குலதெய்வம் கோயிலேருந்து ஒரு ஹாஃப் அன் அவர் கூட ஆகாது எங்க அப்பா அம்மா இருக்கிற வீட்டுக்கு. ஸோ அதனால எப்பயுமே எங்க அப்பா அம்மா இந்த கோயிலுக்கு வந்து தான் போவாங்க. இது ரொம்பவே அவங்களுக்கு பிடிச்சமான கோயில். எங்க மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு இந்த கோயில் இருக்குன்றது தெரியும். வந்துட்டு ஒன் டைம் பார்த்ததுக்கு அப்புறம் எங்க அம்மாவுக்கு இந்த கோயில் பிடிச்சதுனால அடிக்கடி நான் எப்போ போறேன்னு சொன்னாலும் நானும் கூட வரேன். வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேல ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் நாங்கள் வீட்டுக்கே போவோம். ரொம்ப ஹாப்பியா இருக்கும், மனசு ரொம்ப திருப்தியா இருக்கும். அப்பா இந்த கோயிலுக்கு வந்துட்டு ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு கோயிலை பத்தி ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க வீட்டுக்கு போயிட்டு. அந்த மாதிரி தான் ஒரு ஒரு தடவையும் அப்பா அம்மாவும் கூட வந்துகிட்டே இருப்பாங்க. கோயிலுக்கு வரேன் அப்படின்னு 1 வீக் பிஃபோரே எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா, வாமா முத நாளே Poojai பொருள்லாம் வாங்கிக்கலாம்னு சொல்லி நான் போன முத நாள் அன்னைக்கு நைட்டு தான் போய் நான் Poojai பொருள்லாம் வாங்குவோம். அதுக்கப்புறம் வந்து இந்த வாட்டி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஊர்ல இருந்து வரும்போதே புடவை எடுத்துட்டு வந்துட்டேன். ஸோ நைட்டு போய் வாங்க முடியாது, கடை இருக்குமா இருக்காதான்னு தெரியாதுன்றதுனால முத நாளே வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் லாஸ்ட் இயர் வரும்போது சாமிகிட்ட வேண்டியிருந்தேன், நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பா நான் புடவை சாத்துவேன், எனக்கு அதுக்கேற்ற மாதிரி என்னோட வேண்டுதல் நிறைவேற்றி கொடு அப்படின்ற மாதிரி வேண்டியிருந்தேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லதாவே நடந்துச்சு. என்னதான் கஷ்டங்கள் அதிகமா இருந்தாலும் அதுக்கேற்றமான சந்தோஷத்தையும் கடவுள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதுக்கு இணையா வந்து கடவுளுக்கு நான் நிறைவேற்றுற விதமா வந்து புடவை எடுத்து சாத்தியிருந்தேன். ரொம்ப திருப்தியா இருந்தது. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடியே பொருள் எல்லாம் எடுத்து பிரிச்சு வச்சிருந்தேன். அங்க உள்ளே தாம்பூல தட்டுலாம் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் எல்லாத்தையும் பிரிச்சு வச்சிட்டு இருந்தேன். போய் உள்ள எடுத்து போய் நானும் பாப்பாவும் வைக்கலான்னு போது உள்ள பூசாரி என்ன சொன்னாங்கன்னா, புடவையெல்லாம் இங்க எடுத்துட்டு வந்து கொடுங்கம்மா, புடவை மாலையெல்லாம் இங்க இருக்கட்டும், மற்றபடி அர்ச்சனை சாமான் எடுத்துட்டு போய் சாமிக்கு முன்னாடி வைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நானும் பாப்பாவும் உள்ள எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து வெளியில வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க எங்க அம்மா. ஸோ அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அதுல வந்து பால் ஊற்றி பொங்கல் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நல்லபடியா பாலும் பொங்கு வெளியில வந்துச்சு. ரொம்ப ஹாப்பியா இருந்து சுத்தி பொங்குனதுனால ரொம்ப சந்தோஷமாவே இருந்தது. பால் வந்து நாலா பக்கமும் நல்லபடியா பொங்கி வந்துச்சு. ரொம்பவே ஹாப்பியா இருந்தது. அம்மா தான் எடுத்து அரிசி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல பாப்பா ஏதோ பண்ணிட்டு இருக்கவும் நான் அவ்வளவுதான் கவனிச்சிட்டு இருந்தேன். ஃபைனலா வந்து நானும் கொஞ்சம் அரிசி போட்டு பாலும் பொங்கி அதுக்கப்புறம் பொங்கலும் நல்லபடியா வந்துருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படியே பொங்கலும் வந்தாச்சு. அதுக்கப்புறம் எடுத்துட்டு போயிட்டு நெய்வேத்தியம் பண்றதுக்கு சாமிக்கு முன்னாடி வைக்கலாம்னு சொல்லி எடுத்துட்டு போயிருந்தோம். அங்க இருந்து ஒரு 1 ஹவருக்கு மேல ஆச்சு. சாமிக்கு எல்லாத்துக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு ஃபைனலா வந்து படையலும் படைச்சாச்சு. நாங்க எப்பயுமே அன்எக்ஸ்பெக்டடா ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணி போவோம். அன்னைக்கும் அதே மாதிரி தான் போயிருந்தோம். ஆனா அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தின்றதுனால செம கூட்டம் விசேஷமா இருந்துச்சு. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேருக்கு மேல இருந்திருந்தாங்க. நம்ம செஞ்சதோ ஒரு 10 பேருக்குள்ள பொங்கல் தான். அன்னைக்கு நம்ம என்னடா அது இவ்வளவு பேர் வந்திருக்காங்க, நம்ம என்ன பண்றது? ஏன்னா நாங்க மட்டும் தான் பொங்கல் வச்சிருந்தோம். நிறைய பேர் வந்து மாவிளக்கு மாவு தான் போட்டிருந்தாங்க. ஸோ இவ்வளவு பேருக்கு பத்துமா பத்தாதான் நினைச்சிக்கிட்டே இருந்தோம். பக்கத்துல வந்து கோயில்ல அன்னதானம் போறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க.
இந்த கோயில்ல எப்பயுமே விசேஷம் தான். நாங்க வரும்போதெல்லாம் விசேஷம் தான். மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. ஸோ நம்ம பத்துமோ பத்தாதோ நினைச்சிட்டு இருக்கும்போது லாஸ்டா என்ன பண்ணாங்க பூசாரி அப்படின்னா, இந்த பொங்கலை படையெல்லாம் பண்ணிட்டு அம்மா அந்த பொங்கலை எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி அவங்க பண்ண பொங்கலோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அவ்வளவு மனசு திருப்தியா இருந்துச்சு. நம்ம சாப்பாடை எல்லாருமே சாப்பிட்ட மாதிரி ஆயாச்சு. நம்ம ஒண்ணு நினைச்சோன்னா கடவுள் ஒண்ணு நினைக்குன்னு சொல்லுவாங்களா, அதுதான் இதுதான் போல. ரொம்பவே மனசுக்கு திருப்தியா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்க வந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. நிம்மதியா இருந்தது. எல்லா சாமிக்குமே வந்து அபிஷேகம் பண்ணி இந்த கோயில்ல இல்லாத சாமியே இல்லை, அந்த மாதிரிதான் இருக்கும். ஆனா மெயினா வந்து எங்க குலதெய்வ பேரு தான் இருக்கும். அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தின்றனால விநாயகருக்கு, சிவனுக்கு, அப்புறம் முருகருக்கு எல்லாருக்குமே வந்து எல்லா அபிஷேகமும் பண்ணிட்டு தீபார்த்தனையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலா தான் வந்து எங்களோட குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம கொடுத்த புடவையெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் பூ மாலைலாம் போட்டு ஃபைனலா காட்டும் போது அவ்வளோ சூப்பரா இருந்தது. நிறைய பேர் புடவை கொடுத்துருந்தாங்க போல. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வாட்டி புடவை எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் நானும் அதுக்கப்புறம் தான் என்னோட புடவையும் அது மேல இருக்கும்போது ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. இதுக்காக தான் முன்னாடியே வந்து நம்ம புடவை எடுத்துட்டு வந்து முன்னாடி வைக்க சொல்லியிருந்தாங்க போல. ஸோ அதுக்கப்புறம் நான் கூட கேட்டுட்டே இருந்தேன், என்ன இது ஃபர்ஸ்டே புடவை கேட்டுட்டாங்களே எப்ப கட்டுவாங்கன்ற மாதிரி இருக்கும்போது அவங்களா எடுத்து பண்ணும்போது அவ்வளவு சூப்பரா பண்ணியிருந்தாங்க. மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. ஃபைனலா வந்து மன நிறைவோட வீட்டுக்கு கிளம்பணும். எங்களோட கோயில் பாத்தீங்கன்னா இவ்வளவு பெருசா தான் இருக்கு. நான் உள்ள வரும்போது காட்டலை, ஏன்னா வரும்போது நம்ம டக்கு டக்குன்னு பண்ணணுமேன்றதுக்காக அவசர அவசரமா வந்து நம்ம எல்லா வேலையும் பார்த்தோம். நாங்க காலையில வரும்போது பாத்தீங்கன்னா மணி 9:30, ரிட்டர்ன் வீட்டுக்கு போகும்போது 3:30. இன்னைக்கு ரொம்ப நேரம் கோயில்ல ஸ்பெண்ட் பண்ணோம். மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. சுத்தி மரம்ன்றனால எங்க அம்மா ரசிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு கரெக்டா இருக்கும். மத்தியானம் அன்னதான சாப்பாடும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்னதானமா பாத்தீங்கன்னா புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், அதுக்கப்புறம் பஞ்சாமிர்தம், நம்ம கொடுத்த பொங்கலோட அவ்வளவு சூப்பரா இருந்தது. மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. எல்லாருமே அந்த பொங்கலை சாப்பிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தானே வச்சிருப்பாங்க, இருந்தாலும் நம்மளோட பொங்கல் எல்லாருக்குமே போயிருக்கும் இல்லையா? அவ்வளோ சந்தோஷமா இருந்தது. நினைச்சு கூட பார்க்கல இவ்வளவு ஹாப்பியா நமக்கு அந்த டே இருக்கும் அப்படின்னு. வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். அன்னைக்கு ஈவினிங்கே வந்து நாங்க சென்னைக்கு கிளம்பிட்டோம் ரிட்டர்னு. கோயிலை சுத்தி வெறும் மரம் தான். நான் லாஸ்ட் வீடியோல லாஸ்ட் டைம் குலதெய்வம் கோயில் video போடும்போதே காட்டியிருப்பேன். இது சுத்தி நிறைய குளம் தான் இருக்கும். இங்க பாப்பாக்கு மொட்டை அடிக்கிற இடம்லாம் இருந்துச்சு. இது வந்து கோயிலுக்கு வெளியில இருந்து நான் உள்ள காட்டியிருந்தேன். கோயிலை சுத்தி நல்ல பசுமையான மரங்கள் தான், சுத்தி குளம் அவ்வளவு சூப்பரா இருக்கும். ரசிக்கவே ஒரு நாள் போதாது. எனக்கு வந்து ஒரு ஒரு தடவைக்கு ஒரு ஒரு இடத்த பார்த்துட்டு தான் வெளியில வருவோம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். என்னோட video உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய், thank you.